F T P Tamil வணக்கம். இன்று நம்முடன் அரசியல் ஆலோசகர் திரு Ravindran Duraisamy அவர்கள் வந்து நம்மளோட இணைந்திருக்காங்க. ஸோ அவரோட கேட்க வேண்டிய கேள்விகள் நிறையா இருக்கு. ஏன்னா தேர்தல் களம் அவ்வளோ வந்து பரபரப்பாக இருக்கு. சார் வணக்கம். சார், தருமபுரி வந்து தொடர்ந்து எல்லா கருத்து கணிப்புலையும் தருமபுரி தொகுதி வந்து முக்கியமாக இழுபறி அப்படிங்கிற மாதிரியே ஒரு செய்தி வருது.
வணக்கம்.
ஏன்னா வந்து இது ஒன்று திமுக ஜெயிக்கும், இல்லைன்னா வந்து பாமக அவங்க சௌமியா அன்புமணி அவங்க வெற்றி பெறுவாங்க, எது வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நெருக்கடியான ஒரு தொகுதியாகவே இருக்கு. அந்த தொகுதி முக்கியமாக எப்படி பார்க்குறீங்க? முக்கியமாக வன்னியர்கள் ஓட்டு வந்து பிரியுமா இல்லை ஒரே சாதகமாக இருக்குமா?
மோடிக்கு ஒரு எம்பி சீட்டு வரணும்னா எதிர்ப்போட்டுகள் பிரிஞ்சு சௌமியா அன்புமணி ஜெயிக்கணும். நம்ம அதை மோடிக்கு ஒரு எம்பி சீட்டு வர்றதுக்கு சௌமியா அன்புமணி ஜெயிக்கிறதுக்கு நம்ம எண்ண ஓட்டங்க அந்த தான் இருக்குது. அவங்க ராமர் கோயில் அதிலெல்லாம் அவங்க நல்லா இது பண்ணுனாங்க.
ஆமாம்.
ஸோ அதிமுக ஓட்டோட போக்கை பொறுத்து தான் இருக்குது. அது பழனியப்பன் ரூட்டில் வெள்ளாள கொண்ட பிசி ஆக்குனது கலைஞர் தாங்கிற ரூட்டில் திமுகவுக்கு வந்துன்னா அது சௌமியா அன்புமணிக்கு வெற்றி வாய்ப்பு வந்து கேள்விக்குறியாக தான் ஆகும். இன்னொன்று என்னன்னா, அந்த நாம் தமிழர் கேண்டிடேட் ரொம்ப போல்டா, அவங்களும் கிறிஸ்தவ அவங்களும் வன்னியர் பெண் தான், ரொம்ப போல்டா பாமகவுக்கு எதிராக அந்த இதை பேசுறது நமக்கு எனக்கு தர்மபுரியில இல்லாத ஒரு ஆச்சரியமான ஒரு நிகழ்வாக தான் இருக்கிறாங்க.
ம் வன்னியர். ம் ம்
ஒரு டாக்டர் நினைக்கிறேன் அந்த அம்மையார், ஒரு ஒரு கொஞ்சம் ஒரு நியூ நியூ டு பொலிட்டிக்ஸு, ரொம்ப தெளிவாக போல்டாக நின்று அதை அவங்க களமாடுறதும் அது வன்னியருக்குள்ளே வந்து ஒரு தாக்கம்.
டாக்டர். ஆ ஆமாம் ஆமாம். அறி அறிமுகம். ம்
வீரப்பன் மகளை கிருஷ்ணகிரியில் கொடுத்தனால இங்கே தர்மபுரியில் இருக்கோங்கிற ஒரு எண்ண ஓட்டம் வருது.
கிருஷ்ணகிரியில். ஆ
அதுக்கு முன்னாடி நான் தர்மபுரியில் பாமகங்கிறத நான் பெருசாக ஏதோ அவங்களுக்கு வழக்கமாக விடுற மாதிரி விழுன்னு நினைச்சேன்.
ஆ ம்
பட் அந்த கேண்டிடேட் வெரி பவர்ஃபுல்லாக நின்று அடிச்சுட்டு அதிமுககாரங்க அன்பழகன் அவரும் வன்னியர் தான், அவரையும் எதிர்த்து அடிக்கும் போதும் இந்த பாமக வன்னியர்களையும் எதிர்த்து அந்த லேடி வந்து போல்டா நின்று நியாயமாக தான் பேசுறாங்க.
ம் ம்
பட் போல்டுனா முரட்டுத்தனமாலாம் இல்லை, நியாயமா தன்மையோட
முக்கியமாக மகளிர்களும் வந்து இறங்கி பிரச்சாரத்தில் ஈடுபட்டு இருக்காங்க.
பண் பண்றாங்க போறது வந்து அது பண்றாங்கும் போது அது வந்து ஒரு பாமகவோட அந்த கிரிப் குறைதோன்னு ஒரு எண்ணம் வருது.
முக்கியமாக மகளிர் சைடில் கொஞ்சம் சப்போர்ட் இருக்கு அப்படின்னு.
பட் அன்புமணி அவங்க டாக்டர் மூணு பேரும் வந்து கடுமையாக பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எனிவே எதிர்ப்போட்டுகள் எப்படி பிரியுதுங்கிற பொறுத்து தான் சௌமியா அன்புமணிக்கு வெற்றி இருக்குது. அவங்களா முப்பது டு முப்பத்தைந்து சதவீத வாக்குகள் எடுக்க முடியும் பாமக ஸ்ட்ரக்சர்ட் வாக்கு ஓட்ஸு. அது எதிர்ப்போட்டுகள் பிரியதை வச்சு நாலு மணி போட்டியில ஒரு வெற்றி வாய்ப்பு வரலாம்.
ம்
எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
அது வந்து கிட்டத்தட்ட நீங்கள் இப்போ சொல்கிற பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வர அன்னைக்கு தான் அது கான்ஃபிடண்டாக சொல்ல முடியும். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ம் ம் ம்
இல்லை, திமுக அணி எஸ்சியை கன்சால்டேட் பண்ணுவாங்க, வெள்ளாள கவுண்டரை கன்சால்டேட் பண்ணுவாங்க, செட்டியார்களை கன்சால்டேட் பண்ணுவாங்க, கிறிஸ்டின் முஸ்லீம்ஸ் குறவு அவங்களையும் கன்சால்டேட் பண்ணுவாங்க. அது அதிகார பலத்தை பயன்படுத்தி அவங்க அதை செய்திருவாங்க இல்லையா? அது அவங்களுக்கு பணபலம் இருக்கு, அதிகார பலம் இருக்கு.
ஆமாம் ஆமாம்
அது மட்டும் இல்லை, வன்னியர்கள்ட்ட ராகுல் காந்தி கிட்ட இருக்கக்கூடிய செல்வாக்கு சைலண்டா பயன்படுத்துவாங்க.
ஆமாம்.
காமராஜ் வந்து கிருஷ்ணசாமி நாயுடு, ராமசாமி நாயுடு, தென் கரையாளர், சட்டதா கரையாளர், கக்கன், பறையர் கோனாறு நாயுடுகளை தான் தலைவராக போட்டார். இந்திரா காந்தி குடும்பம் தான் எம்பிஎஸ், வாழப்பாடி ராமமூர்த்தி, கிருஷ்ணசாமி, திண்டிவனம் ராமமூர்த்தி வன்னியர்களை தலைவராக கொடுத்தாங்கன்னா ஒரு வன்னியர்கள் மத்தியில் அது ஒரு எண்ண ஓட்டம் அவங்களுக்கு மனசுக்குள்ள இருந்துட்டு இருக்கும்போது இந்திரா காந்தி குடும்பத்தில் உள்ள ஒருத்தருக்கு ஒரு சைலண்ட் ஓட்டம் அங்கே இருக்கத்தானே செய்யுது.
ம். ஆமா. ம். ஸோ இன்னொரு விஷயம் சார், நம்ம க ஓரளவு இந்த கருத்து கணிப்பில் ரொம்ப கவனிக்கப்படுற நம்ம ஓபிஎஸ் அவர்கள் ராமநாதபுரத்துலையும் டிடிவி அவர்கள் நம்ம தேனி இடத்துலையும் வந்து கண்டிப்பாக வந்து ரெண்டாவது இடம் தான் அப்படிங்கிற மாதிரி கருத்து கணிப்புல சொல்கிறாங்க. சப்போஸ் ரெண்டாவது இடம் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் உங்களோட நிலைப்பாடு எப்படி சார் இருக்கும் அரசியல்?
பார்ப்போம், அது ரிசல்ட் வந்த பிறகு பார்ப்போம். நமக்கு நிறைய திட்டங்கள் இருக்குது, நிறைய இது இருக்குது, நம்ம கணக்கு எல்லாமே கரெக்டாக தான் போயிட்டு இருக்குது.
ம்.
அதுக்காக நம்ம அவசரப்படாண்டாம், ஆணவமாக பேசாண்டாம், யதார்த்தத்தை கணிப்போம். நிறைய சொல்கிறோம், பத்து கெட்டு சரியாக வருங்கிற அக்கௌண்டபிலிட்டியோட நம்ம செயல்படுவோம்.
ம்.
நம்மகிட்ட நேர்மையாக கரெக்டாக இருக்கவங்களுக்கு எந்த அளவுக்கு ப்ரொமோட் பண்ணுறோமோ அதை ப்ரொமோட் பண்ணுறோம். நம்ம அதை மறுத்தெல்லாம் பேசலை.
ம்.
ஓகே, அதுக்குள்ள சில விஷயங்கள் இருக்குது, பேசணும். எனிவே, சிங்கம் காளமாடு கதையாட்டு நாலு காளமாடுகளை ஒன்று சேர்த்து விட்டோம்.
ம்.
அண்ணாமலை, தினகரன், ஓபிஎஸ், அன்புமணி ராமதாஸ் நாலு பேரும் எடப்பாடி பழனிசாமியை பலவீனப்படுத்தக்கூடிய இதை ரொம்ப தெளிவாக பண்ணிட்டு இருக்காங்க.
ஓபிஎஸ் அவர்கள். ம்.
இந்த களமே இந்த நாலு பேருக்கும் எடப்பாடிக்கு மோதலா போகுது. ஓபிஎஸ் பெருசா மோத மாட்டார், அதனால அவர் எதுவும் ஒன்றும் பேசல.
ம்.
தினகரன் அசால்ட்டா அடிச்சு தூக்குறாரு, அன்புமணி அடிக்கிறாரு, எடப்பாடி திருப்பி அடிக்கிறாரு. அண்ணாமலை நை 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 நைன்னு ரேட்டில்ட் ஆகக்கூடிய அளவுக்கு எடப்பாடி பழனிசாமியை ஐயோ தெரியாம மாட்டிக்கிட்டேமேன்னு கதறக்கூடிய அளவுக்கு அண்ணாமலை அடிக்கிறார். பட் அதிமுகவை சொல்லியிருக்காண்டான், எடப்பாடி பழனிசாமி தலைமையில தோல்வி சாமி ஆயிட்டாரு அதிமுக. அவரால் நம்ம ரெட்டலை வெற்றி பெற செய்ய முடியாது, அவர் தோல்வி வலயத்துல இருக்கிறாரு, தொடர் தோல்வியில இருக்கிறாருன்னு அவர் இருக்கிறத வரை அதிமுக தேராதுன்னு சொல்லியிருக்கலாம். அதிமுக அதை தான் மீன் பண்றாரு, பட் அதிமுக மீன் பண்ணிட்டாரு, அதை ட்வீட் பண்ணிட்டு அதிமுக சொல்லிட்டார் சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. எனவே நாலு காலமாடுகளும் ஒன்னா சேர்ந்து எடப்பாடிங்கிற சிங்கத்தை குத்தி கலரணுங்கிறதுல தெளிவா இருக்கு. எடப்பாடி சிங்கம் தான் அறுபத்தி ரெண்டு எம்எல்ஏ, ஒரு கட்சி இரட்டையில சின்ன இருக்கும்போது அதை நம்ம ரெகனைஸ் பண்ணிவிடுவோம்.
ஆமாம் ஆமாம். ஆ.
இந்த நாலு பேரும் இதை பண்ணிட்டு இருக்காங்க. சீமான் அவர் ஒரு தனி ட்ராக், அவர் தனிச்சே தான் போறாரு, தனிச்சு போவாருங்கிறது தான் தேர்தல் தேர்தல் இதுல எல்லாம் விஜயகாந்த் இப்படி பேசினாரா, யார் இப்படி பேசியிருப்பா, மூப்பனார் இப்படி பேசினாரா?
தனிச்சே தான். ஆமாம். ம்.
மூப்பனார் எப்பவுமே அலையன்ஸ் ஓபன் பண்ணி தான் பேசுவாரு.
ம்.
டாக்டர் ராமதாஸ் இப்படி பேசினாரா? ஆனா சீமான் பேசுறாருன்னா கூட்டணி கிடையாது திராவிட கட்சிகளோடங்கிறதுல தெளிவா தனிச்சே இருபத்தாறுலயும் தனிச்சேங்கிற லெவல்ல தான் அவர் போறாரு.
தனிச்சையாக போட்டீங்க.
ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு பல சிக்கல்கள். திமுக அணி உடையாது, வெற்றி பெற்றவங்க ஏன் உடைய போறாங்க, இண்டாக்டா இருப்பாங்க.
ம். ஆமாம்.
ஜோதி பாஸ் மாதிரி அணிய ஸ்டாலின் விட மாட்டாரு. ஆர்கே நகர்ல தோத்து வந்தவர் தானங்க, மூணாவது போய் டெபாசிட் வந்தவங்க ஒரு கெமிஸ்ட்ரியில தானங்க அவங்க ஜெயித்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்க விட மாட்டாங்க. அக்குமுலேட்டிங் பவர், அமாசிங் வெல்த் தான் மாடர்ன் பொலிட்டிக்ஸ்னு சொல்லும் போது ஸ்டாலின் தர்றது எம்பி போஸ்ட், ஸ்டாலின் தர்றது மேயர் போஸ்ட், ஸ்டாலின் தர்றது எம்எல்ஏ போஸ்ட்.
ம்.
டெபாசிட் வாங்குறதுக்கா ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லாத எடப்பாடி கூட போக போறாங்க. ஸோ அந்த அணி இன்டாக்டா இருக்கும்.
ம்.
மீண்டும் தோத்து போனவங்க தான் ஒன்று சேரணும். அதுல எடப்பாடியை முன்னிறுத்தியும் நடக்காது, எடப்பாடி இல்லாமலும் நடக்காது. இது ஒரு இடியாப்ப சிக்கல் மேட்டர்ல வந்து நிற்குது. சீமான் ஜம்ப் ஆகிற வரை ஜம்பிங்ல தான் போயிட்டு இருப்பாரு. மூணு புள்ளி நாலுல இருந்து ரெண்டு மடங்கோ மூணு மடங்கோ எடுத்தாருன்னா அப்புறம் ஆறு புள்ளி எட்டுல இருந்து இருபத்தி ரெண்டுக்கு போவேன், பன்னெண்டு வந்துட்டேன் இருபத்தி ரெண்டு போவேன் மாதிரி தான் அவரோட அந்த பாதை வந்து ஜம்பிங்கு தக்கன தான் அவரு அதை போயிட்டு இருப்பாரு. ஸோ மொத்தத்துல எடப்பாடி பழனிசாமி தப்பா ஆட்டம் ஆடி லாக் ஆகி நிற்கிறாரு. இதுதான் உண்மை. இந்த இடத்துக்குள்ள இவங்க வெற்றி பெற்றாங்கன்னா எடப்பாடிக்கு சிக்கலும் குடைச்சலும் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்கும்.
ம். ம்.
எப்படி வராங்கன்னு பார்ப்போம்.
ஏன்னா சார், அண்ணாமலை வந்து தொடர்ந்து நீங்க சொன்ன மாதிரி எடப்பாடி வந்து நோண்டிகிட்டே இருக்காரு, ஏதாவது ஸ்டேட்மெண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அதுல ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் நாலுக்கு ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் அண் அதிமுகங்கிற ஒரு கட்சியே காணாம போயிடும் அப்படின்ட்டு அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து நிறைய பேர் வந்து அது நகைச்சுவை தான் பார்த்தாங்கன்னு சொல்றாங்க. அது நீங்க எப்படி நீங்க எப்படி பாக்குறீங்க?
எடப்பாடி தொடர் தோல்வியில இருக்கிறாரு. அவர் அரசியல் அவருக்கு வீழ்ச்சி உறுதின்னு சொல்லியிருக்கணும். அதிமுக வேற, எடப்பாடி வேற.
ம்.
அந்த இடம் கொஞ்சம் என்ன சொன்னார் நான் பார்க்கல. இது இது இப்படி பேசுறது அது கரெக்டா இருக்கும். அண்ணாமலை பாஜகவுக்கு பெரிய வேல்யூ அடிச்சுன்னா, மோடிக்கு மாதிரி வேல்யூ அடிச்சுன்னா, இதுவரை வந்த பாஜக தலைவரோட சிறப்பா வாக்குகளை நிரூபிச்சுக்கிட்டு ஏறி போயிட்டு இருக்காரு, ஏறி போவார் போறோம் நம்ம நினைக்கிறோம், வாழ்த்துகிறோம், அதை நம்ம எதிர்பார்க்கிறோம், அதை சாதிப்பார் நம்புறோம்.
ம்.
பட் இதுல கொஞ்சம் கட்சிங்கிறதோட எடப்பாடின்னு அடிச்சிருக்கலாம்.
ம். சின்ன சார் வந்து இப்போ சீமான் அவர்கள் அவர் திரும்பவும் இதுலேயே வந்து தனிச்சு தான் போட்டிக்கிட்டு இருக்காரு. எந்த திராவிட கழகங்களையும் கூட்டணி கிடையாது. ஸோ இப்போவும் பார்த்தீங்கன்னா வந்து தேர்தல் களத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது நாலாவது இடம் வந்து நாம் தமிழர் கட்சி தாங்கிறத நிறைய கணித்து கணிப்பு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நாலாவது இடமே வந்து எவ்வளோ நாளைக்கு இருக்கும்? நம்ம வந்து இதுக்கு போன சட்டசபை எலெக்ஷனா இப்போ வந்து ஓட்டு ஓட் பேங்க் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா நாம் தமிழருக்கு?
அவர் தெளிவா இருக்கிறாரு. ஓட்டு போட்டா போடுங்க, போடலைன்னா போங்க. ஏன் நீங்க அவருக்காக நீலிக்கண்ணி வடிக்கிறீங்க? ஏன் ஓனாய் மாதிரி அவருக்காக அழுகுறீங்க?
ம். ம்.
சாம் ஏன் ஓனாய் மாதிரி அழணும்?
ம்.
சுமன் ஸ்ரீராமன் ஏன் ஓனாய் மாதிரி அழுதணும்?
ம்.
சுமன் ஸ்ரீராமன் ராஜ் தாக்கரேயோட கம்பேர் பண்ணாரு.
ம்.
அஞ்சுல இருந்து ஒண்ணுக்கு போனவர் ராஜ் தாக்கரே, ஒண்ணுல இருந்து ஏழு வந்திருக்காங்கிறத ஆனஸ்டா சுமன் ஸ்ரீராமனுக்கு என்னைக்கா ஒத்துக்கிட தெரிஞ்சுதா? சமஸ்கிருதம் இருக்கு, ஏன் தமிழ் இல்லைன்னு கேட்கக்கூடிய துணிச்சல் சீமானுக்கு தான் இருக்குன்னு சுமன் ஸ்ரீராமனுக்கு சொல்லக்கூடிய ஆனஸ்டி இருக்குதா?
ம்.
ஸோ நீங்க அதெல்லாம் அவரை சொல்றது தேவையில்லை. அவர் அவர் பாட்டுக்கு போயிட்டு இருக்கிறாரு. அவர் அவரு கட்சி, அவர் முடிவு, அவரு அவர் நன்மைக்கு அவரு தெரியும்.
ம்.
நீங்க ஏன் நீ ஓனாய் மாதிரி அழுறீங்க? ஏன் நீலி கண்ணீர் வடிக்கிறீங்க? அவர் அவர் பாதையில போயிட்டு போறாரு. ஒரு சதவீத ஓட்டு அவர் இருக்கும்போது அவரை பற்றி பேசுனீங்களா? அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்களா? யாராவது அவரை பற்றி பேசுனீங்களா? நான் அவரை பற்றி பேசுவேன். எனக்கு ஒரு சகோதரர் தான்.
ம்.
கொள்கை அடிப்படையில் நம்ம நூற்றுக்கு நூறு நம்ம வேறு. பட் நம்ம சகோதரங்கிறதுனால அவரோட வெல்விஷராட்ட நம்ம பேசுவோம்.
ம்.
தனிச்சே போவாரு, அவர் தலைமையிலே போவாரு, அதுதான் அவருக்கு நல்லது.
ஸோ முக்கியமாக நாம் தமிழர்ல வேட்பாளர்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வேட்பாளர் வந்து கிருஷ்ணகிரி வேட்பாளர் வித்யாராணி வீரப்பன் அவர்கள். ஸோ அந்த அவங்களோட இந்த ஓட் பேங்க் வந்து அவங்க ஒன் இயர் அவங்க ஓட் பேங்க் எப்படி சார் இருக்கணும்?
தமிழ் தேசியங்கிற லெவல்ல தான் அதை போறாங்க. வீரப்பன் வேற சொல்லும்போது நூ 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 நாம் தமிழர் அனைவரும் கை கை தட்டினாங்க.
ம். ம்.
வேணா அந்த நூற்றுக்கு பத்து பேர் வேணா வன்னியர் அந்த இடத்துல வந்திருப்பாங்க.
ஆமாம். ம்.
தொண்ணூறு பேர் இதர ஜாதியினர் தான். அவங்களும் வீரப்பனுக்காக கை தட்டினாங்கன்னா அந்த கட்சி வீரப்பனை முழுமையா ஏத்துக்கிடுது.
ம். ம்.
வீரப்பன் கொள்ளக்காரம்னா ஜெயலலிதாவுக்கு என்ன பேருன்னு சீமான் கேட்டார்.
ம்.
இதான் சொன்னேன், ஜெயலலிதாவெல்லாம் கொள்ளக்காரின்னு சீமான் சொல்றாரு. இதை ஷேம் அண்ணன், சவுக்கு சங்கர், சுமன் ஸ்ரீராமெல்லாம் புரிஞ்சுக்கணுங்கிறத நம்ம திரும்ப திரும்ப நம்ம சொல்றது நம்ம வழக்கமா இருந்துட்டு இருக்குது.
ம்.
ஸோ அவர் வீரப்ப மேலே கேண்டிடேட்டா போட்டிருக்கிறாரு. அது தர்மபுரிலையும் அதுக்கு ஒரு ரியாக்ஷன் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஸோ வீரப்பன் மகள் கணிசமான வாக்கு வங்கியை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அங்கே மூணு நான் வன்னியருங்கும் போது இவ இவர் இவங்க மட்டும்தான் வன்னியருங்கிறதும் அது இன்னொரு ரூபத்தில் வந்து சாதகமாக வருது.
ம். ம்.
ஸோ அதோட தாக்கமும் மற்ற தொகுதிகளில் இருக்கக்கூடிய அளவுக்கு வீரப்ப மகளுக்கு ஒரு வேல்யூ இருக்குது.
ம்.
அது பாஜகவில் சாதாரண உறுப்பினராக இருந்தவங்க நாம் தமிழர் ஒரு கேண்டிடேட்டாக வரும்போது அந்த வேல்யூ வருது.
ம்.
காரணம் இயல்பாட்டே நாம் தமிழர் வந்து வனக்காவலன் வீரப்பன், வீரப்பன் கொள்ளக்காரன்னா ஜெயலலிதாவுக்கு என்ன பேரு, கருணாநிதிக்கு என்ன பேருலாம் அரசியல் களமாடுறாங்கனால அதுக்குள்ள ஒரு இமேஜ், ஒரு மிலிட்டன்சி பின்னாடி ஒரு பேக்கிங் இருக்கும்.
ம்.
அது இருக்கதான் நான் பார்க்குறேன்.
ஓகே ஓகே சார், அது ஒரு ஒன்றிய அரசுக்கு வருவோம் சார். இப்போ ஒன்றிய அரசு வந்து நான் ஆரம்பத்துலேருந்தே மோடி அவர்கள் அந்த பிஜேபி அவர்களும் வச்ச பிரச்சாரமே வந்து நான் இங்கே வந்து எப்படி நாலு நமதே நாற்பது நமதேங்கிற மாதிரி அங்கே வந்து நானூறு நானூறும் நமதே அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ஆரம்பிச்சாங்க. ஸோ இப்போ வந்து கள நிலவரப்படி நானூறு வாய்ப்பு இருக்கா சார்?
அப்போவே என்னோட கருத்து பத்தொன்பதோட அதிக வாக்கெடுப்பாங்க, அதிக சீட் எடுப்பாங்க, மூணாவது முறையும் பெரிய சாதனை படைப்பார்னு தான் சொன்னேன்.
ம். ம். ம்.
முன்னூற்றி எழுபது அந்த த்ரீ செவன்டி அபாலிஷ் பண்ணனால அந்த சாதனையை நினைவு நினைவுபட்டுறதுக்கு அதை பண்றாங்க.
ம்.
நானூறுங்கிறது அணியோட அவங்க சொல்றாங்க.
ம்.
ஸோ எண்ணுவது உயர்வுள்ள பெருசா சொல்லி ப்ரொஜெக்ட் பண்ணாதான் மேக்சிமம் வருங்கிறதுல அவங்க சொல்றாங்க. It is a political strategy, அவ்வளவுதான்.
ம். ஏன்னா வந்து தொடர்ந்து நானூறுங்கும் போது நிறைய கருத்து கணிப்பு சொல்றாங்கன்னா அவங்க இரநூத்தம்பதே தாண்ட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்துகிட்டு இருக்குது. ஸோ இப்போ அது அது எந்த அளவு உண்மை? அது
கருத்து கணிப்பு இன்னும் குப்பனோ சொப்பனோ ஒரு கருத்து கணிப்பு இன்னத்தையும் போடலாம், அதெல்லாம் ஒன்றும் வேலிடிட்டி இல்லை. கிரெடிபிள் வேலிடிட்டி உள்ளவங்கெல்லாம் மோடி பழைய இதை தாண்டி போயிடுவாங்கன்னு தான் இந்தியா டுடே, சி ஓட்டர்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ கருத்து கணிங்க பேரில் குப்பம் சுப்பம் நான் ஆய்வு பண்ணினேன் அது பண்ணேன்னு ஒன்று சொல்றதெல்லாம் வந்து அதுக்குன்னு என்ன பெரிய வேலிடிட்டி கொடுக்க முடியும்?
சரி சார், உங்களோட கருத்துக்களுக்கு ரொம்ப நன்றி சார். மீண்டும் இணைவோம் சார், பேசுவோம் சார்.